அனைவருக்கும் வணக்கம். கடக ராசியில் பிறந்த அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் மாதம் கடைசியில் இது வரைக்கும் அஷ்டம சனியாக உங்களுக்கு பல தொந்தரவுகளையும் பல இன்னல்களையும் கஷ்டம் எல்லாத்தையும் கொடுத்து கொண்டிருந்த அஷ்டம சனியாக இருந்த சனி மார்ச் மாதம் கடைசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு பெயர்ச்சியாகிறது. ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானத்திற்கு பெயர்ச்சியாக போகிறது. அப்போது ஒன்பதாம் இடத்துல சனி போகிறது நல்லதா? நல்லதோ ஒன்பதாம் இடத்திலுடைய பாக்கியங்களை தடுக்கும் ஒரு நிலையைத்தான் உருவாக்கும். இருந்தாலும் அஷ்டம சனியில் இருந்த பெரிய பாதிப்புகள் எதுவும் இந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கார். ஒன்பதாம் இடத்துல இருப்பது அந்த ஒன்பதாம் பாவகம், ஒன்பதாம் பாவத்திலிருந்து பார்க்கும் பாவகங்கள் மட்டும் ஒரு சில நிலைப்பாடுகளை வந்து தடுக்கக்கூடிய நிலையில் அந்த சனியினுடைய தன்மை இருக்கும். ஒரு வழியாக அஷ்டம சனி முடிஞ்சு போச்சு. வம்பு, வழக்கு, கண்டம், அசிங்கம், கேவலம், கீழே இருந்து மேலே விழுறது, விபத்துக்கள், அவமானங்கள், இதெல்லாம் ஒரு இரண்டரை இரண்டரை டு மூன்று ஆண்டுகள் கடகராசியில் முழு நட்சத்திரம் அடங்கிய பூச நட்சத்திரமும் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களும் ரொம்ப கடுமையான சோதனைக்கு ஆளான நீங்கள் இப்போ சனி வந்து அந்த எட்டாம் இடத்தினுடைய பலன்களை முழுவதுமாக நிறுத்தி கொள்ளும். ராசிக்கு எட்டாம் எட்டில் நின்று அஷ்டம சனியாக இருந்தது இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு போக போகிறது. அப்போ ஏழுக்கு மூன்றில் மறைந்து எட்டுக்கு இரண்டில் இருக்கிறார். எட்டாம் இடத்துக்கு ரெண்டாம் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால எட்டாம் இடத்து பலன்களும் அங்கே இருக்கும். அதாவது ஏழாம் பாவகம் மனைவி, கூட்டாளி, பங்குதாரர்கள் சம்பந்தப்பட்ட அனைத்தும் இந்த ஏழாம் பாவத்துக்கு மூன்றில் மறைகிறார். அப்போது ஏழாம் இடத்து பலனை செய்ய போகிறதில்ல, எட்டாம் இடத்து பலனை எட்டுக்கு ரெண்டில் இருந்தால் செய்ய போகிறார். அது எங்கேருந்து செய்ய போகிறார்? பாகிஸ்தானத்திலிருந்து செய்ய போகிறார். சரி, என்ன நடக்கும்? ஒன்பதாம் இடத்துல போய் நிற்கிறார். கோச்சாரத்தில் சனி நிற்கும் பாவகங்கள், அந்த பாவங்களிலிருந்து கொடுக்கும் அந்த பலன்கள் எல்லாம் எவ்வளோ யோக தசாபுத்திகள் நடந்தாலும் கோச்சாரத்தில் தடை செய்யப்படும். அதுதான் உண்மை. என்ன யோக தசாபுத்திகள் நடந்தாலும் கோச்சாரத்தில் சனியை மீறி எதுவும் செய்ய முடியாது. காரணம், சனி ஒரு ஸ்லோ பிளானட். ஒரு ராசியை கடக்க எடுத்துக்கொள்ள தோ தோராயமாக இரண்டரை டு மூன்று ஆண்டுகள் வரை வக்ரம், அதிசாரம், அது இதுன்னு சொல்லி ஒரு மூணு வருஷம் கிடக்கும். அப்போது கோச்சாரத்தில் சனிக்குத்தான் வலு அதிகம். அந்த கோச்சாரத்தில் எதை முத கையை வைக்கும்? நிற்கிற நிற்கும் பாவகங்கள் பார்க்கும் பாவங்களுடைய உயிர்காரகத்துவத்தை பாதிக்கும். உண்மை அதுதான். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், தந்தையை குறிக்கக்கூடியது. பாக்கியத்தை கெடுப்பார், தந்தையின் உடல்நிலையை பாதிப்பார். இதுதான் அங்கே போய் நடக்கும். கடகராசிக்காரங்க எல்லாத்துக்குமே. இதில் ஒரே ஒரு விதிவிலக்கு என்னென்னா, கோச்சாரத்தில் சனி ஒரு கெடுதல்களை கொடுக்கக்கூடிய நிலையில் இருந்தாலும் பிறந்த ஜாதக அடிப்படையில் பௌர்ணமிக்கு அருகில் பிறந்த, அதாவது பௌர்ணமிக்கு முன்னாடி இரண்டு நாள், பின்னாடி இரண்டு நாள் பௌர்ணமி, இந்த ஐந்து நாட்கள் சந்திர அதியோகத்தில், சந்திரனின் ஒளி நிலைன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சந்திர அதியோகத்திலிருந்து பிறந்த கடகராசிக்காரர்களுக்கு ஓரளவுக்கு எதையும் தெளிவாக அதை எப்படி செய்யணும், எப்படி பண்ணணும், எப்படி வெளியே வரணும் அப்படிங்கிற ஒரு தன்மையை வந்து அவங்களுக்கு இருக்கும். எவ்வளோ கோச்சாரத்தில் சனியினுடைய கெடுதல்கள் எவ்வளோ இருந்தாலும் அதை தப்பிச்சு வரக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஒரு ஒரு மனநிலையை வந்து கொடுக்கும். காரணம் அந்த சந்திரனுடைய ஒளிநிலை. அந்த ஒளிநிலையில் பிறந்த யாராக இருந்தாலும் சரி, எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் அந்த சந்திர அதியோகம் என்று சொல்லக்கூடிய அந்த பௌர்ணமிக்கு பக்கத்தில் பிறந்த ஜாதகர்கள் வந்து எதையும் தப்பித்து வெளியே வரக்கூடிய அளவுக்கு திறமைகள் அவர்களுக்கு இருக்கும். அதுபோல் இப்போ என்ன நடக்கும், ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்தை குறிக்கக்கூடிய உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும், கிடைக்காம போகும் அந்த பாக்கியங்கள். ஒன்பதாம் இடத்து பாக்கி ஒன்பதாம் பாவமே பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானத்தில் ஒரு முழு பாவக்கிரகமான சனி நிற்கும் பொழுது அந்த பாக்கியங்கள் அனைத்தும் தடைபடும் நேரம். உயிர்காரகத்துவமான தந்தை சூரியன் இருக்கும் நிலையை பொறுத்து, ஜாதகத்தில் சூரியன் இருக்கும் நிலையை பொறுத்து தந்தையினுடைய உடல்நிலை, தந்தையினுடைய உறவுகள், உங்களுக்கும் உங்கள் தந்தைக்கும் அப்பாவுக்கும் பிடிக்காத போகலாம், வாக்குவாதம் வரலாம், இல்லை அவருக்கு உடல்நிலை சரியாக இல்லாமல் போகலாம். இந்த மாதிரி ஒரு சில சிக்கல்களை அந்த சனி கொடுப்பார். ஏன்னா இப்போ தான் அஷ்டம சனி சனி முடிஞ்சது, இப்போ மறுபடியும் வேறு வழி இல்லை. அடுத்தது பார்த்திங்கன்னா சனியினுடைய மூன்றாம் பார்வை ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்க்கும். பதினோராம் இடம் லாபஸ்தானம். அது வந்து லாபங்கிறது ஜட காரகத்துவத்தில் வரும். உயிர் காரகத்துவங்கிறது மூத்த சகோதரம். மூத்த சகோதரத்தோட இருந்த ஒரு சில அதாவது மனக்குழப்பங்கள், மன வேறுபாடுகள், இருவருக்கும் ஒரு சில மனஸ்தாபங்கள், இல்லை அந்த மூத்த சகோதரர்களுக்கு உடல்நிலை பாதிப்பு, இல்லை அவர்களால் ஒரு சில பிரச்சனைகள், இதையெல்லாம் உங்களுக்கு உருவாக்கும் சனியினுடைய மூன்றாம் பார்வை. சனியுடைய மூன்றாம் பார்வை ஒரு முப்பது டு நாற்பது சதவீதம் வரைக்கும் அதனுடைய பார்வையினுடைய பலன்கள் அந்த பாவகத்தை பாதிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களது சனி ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்க்கும். உங்களுடைய கௌரவம், புகழ், அந்தஸ்து, உங்களுடைய தைரியம், இது எல்லாமே ஜடகாரகத்துவத்தில் வரும். முதல்ல கை முதல்ல சனியினுடைய பார்வை உங்களுடைய மூன்றாம் பாவகம் இளைய சகோதரத்தை குறிக்கும். செவ்வாய் இருக்கும் நிலையை பொறுத்து, செவ்வாய் வந்து சகோதர காரகன் இல்லையா, அப்படிங்கிற நிலையில் பதினோராம் பாவகம் மூத்த சகோதரம், மூன்றாம் பாவகம் இளைய சகோதரம். இவர் இளைய சகோதரத்துடைய ஒரு சில உறவுகள் பாதிக்கப்படலாம், வாக்குவாதங்கள் இதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பு, உடல்நிலை பாதிப்பு, இது போன்ற அவர்களால் உங்களுக்கு செலவுகள், அவர்களால் உங்களுக்கு தொந்தரவுகள், இது போன்ற அமைப்பை சனியுடைய ஏழாம் பார்வை உருவாக்கும். கௌரவம், அதனால் உங்களுக்கு கௌரவம், புகழ், உங்களுடைய தைரியம் இழக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது ஜடகாரகத்துவத்தில் வரும். இளைய சகோ சகோதரங்கிறது மூன்றாம் பாவகங்கிறனால உயிர்காரகத்துவத்தில் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஆறாம் பார்வையாக சனியினுடைய பத்தாம் பார்வை இருக்கும். உங்களுடைய இதுவரைக்கும் அஷ்டம சனி காலங்களில் இருந்து வந்த அனைத்து கடன்கள், பிரச்சனைகள், அதாவது ஆறாம் பாவகம் என்ன சொல்லுது? கடன், நோய், எதிரி அமைப்புகள்லாம் அடுத்தவர்களின் தனம். கடன், நோய், எதிரி அமைப்பு குறைந்தாலும் குருவினுடைய பார்வை அங்கே வந்துடும். ஒரு மாதத்தில் ஒரு மாதத்தில் குருவினுடைய தன் வீட்டை தானே பார்க்கும் நிலை. ஆறாம் பாவகாதிபதி ஆறாம் பாவகத்தையே பார்ப்பார், சனியும் பார்ப்பார். அப்படிங்கிற நிலையில் சுப கடன்கள் உருவாகும். சுப கடன்கள் உருவாகும். கடகராசிக்கு ஏழாம் அதிபதி மூன்றில் மறைந்திருந்தாலும் திருமணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. கடகராசிக்காரர்களுக்கு பருவ வயதில் இருப்பவர்களுக்கு, திருமணத்தை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு திருமணம் நடக்கும். அதனால் சுப செலவுகள் உருவாகும். கனெக்ட் எப்படி ஆகுது பாருங்கள். சனியினுடைய பத்து ஏழாம் அதிபதியாகி ஏழுக்கு மூன்றில் ஒன்பதாம் பாவத்தில் நின்று பத்தாம் பார்வையாக ஆறாம் பாவத்தை பார்க்கும் பொழுது ஆறாம் பாவத்தினுடைய அதிபதியான குரு ஆறாம் பாவத்தையே பார்ப்பார். அது அடுத்தவர்களின் தனம், சுப செலவுகள், அரசாங்க உத்தியோகம், இது வந்து சுபகாரகத்துவங்களில் சுப ஆதிபத்தியங்களில் வரும். பாவ ஆதிபத்தியங்களில் வம்பு, வழக்கு, கடன், எதிரி இது போன்ற அமைப்புகளில் சனியினுடைய பத்தாம் பார்வை குறைக்கும். குறைத்தாலும் ஒரு சுபகரக தொடர்பை பெறும் பொழுது அது சுப செலவுகளாக மாறும். அரசு உத்தியோகம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த சனி பயிற்சியில் சனி பயிற்சி ஆரம்பித்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் குரு பார்க்கிற நிலையில் கிடைக்கக்கூடிய அமைப்பு உருவாகும். இந்த சனி பயிற்சி ஒரு வருடம் இப்படி இருக்கும். கடகராசிக்காரர்களுக்கு சனியினுடைய கெடுதல்கள், சனியினுடைய சதிராட்டங்கள் வந்து இன்னும் ஒரு வருடம் தொ தொடரும். அதன் பிறகு இது அப்படியே நிற்கும், எதையுமே செய்ய மாட்டார். மூன்றாம் பா அதாவது பதினோராம் பாவகம், மூன்றாம் பாவகம், ஆறாம் பாவகம், இந்த மூன்று பாவத்தினுடைய கொடு கொடுத்த கொடுத்த கெடுதல்கள் அனைத்தும் அப்படியே நிற்கும். நல்லது செய்ய போகிறதில்ல, நல்லது செய்ய போகிறதில்ல. காரணம் என்னென்னா குருனுடைய பார்வை அங்கே சனிக்கு போயிடும். ஒரு வருடம் கழித்து உச்ச குருவாகி தன் வீட்டையே ரொம்ப பாக்கிய ஒரு வருடம் ஆறாம் பாவகத்தை கடன், நோய், எதிரி என்ற அமைப்பை கொடுத்து பார்த்து கொடுத்து கொண்டிருந்த குரு அடுத்தது வந்து உச்ச குருவாகி கடகத்திலிருந்து உங்கள் ராசியிலேயே பயிற்சியாகி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பார்க்கும் பொழுது உங்கள் பாகிஸ்தானத்தை பார்க்கும் பொழுது சனியினுடைய கெடுபலன்கள் அப்படியே நிற்கும். ஒரு வருடம் ஒரு சுபக்கிரகங்களில் பெற்ற ஒரு முழு பாவக்கிரகமான சனி பார்க்கும் பாவங்களை கெடு கெடுக்காது என்கிற ஒரு விதியின்படி ஒரு பாவக்கிரகம் சுபரின் தொடர்பை பெறும், அதுவும் உச்சகுருவின் தொடர்பை பெறும் பொழுது அவர் எந்த அவருடைய காரகத்துவங்கள் அங்கே எடுபடாது. கோச்சாரமாக இருந்தாலும் ஒரு சொ குருவினுடைய உச்ச குருவின் பார்வை படும் பொழுது உங்களுக்கு அந்த கொடுத்து கொண்டிருந்த கெடுபலன்கள் பூரா முழுவதுமாக அப்படியே தடைபெறும். அவர் நல்லது செய்ய போகிறதில்ல, ஆனால் கெடுதல்களை செய்ய மாட்டார். அப்போது இந்த அஷ்டம சனியினுடைய ஒரு இரண்டு மூன்று வருடங்கள் இன்னும் பாகிஸ்தானத்தில் சனி வந்து ஒரு வருடம், மொத்தம் ஒரு நாலு வருடமாக நீங்கள் அனுபவித்த அனைத்து வேதனைகளும் அந்த ஒரு வருடத்தில் உங்கள் அனைத்தும் சரிகட்டிவிடும். கடகராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து ராசியில் குரு உச்ச குருவாகி பாக்கியாதிபதியாக அங்கே இருப்பார். ஏன்னா ஆறாம் பாவத்துக்கு எட்டில் மறைந்து சனியை ஒன்பதில் இருக்கும் சனியை பார்க்கும் நிலையில் பாக்கியசால பலன்கள் உங்களுக்கு அனைத்தும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து சனி அந்த சனியினுடைய கெடுதல்கள் இல்லாமல் பாக்கியங்கள் கிடைக்க இழந்தது அனைத்தையும் மொத்தம் மூன்று நான்கு வருடங்கள் ஆயிடுச்சு இல்லையா? அஷ்டம் சனி நான்கு மூணு வருடம், சனியினுடைய இந்த ஒன்பதாம் பாவத்தினுடைய பெயர்ச்சியாகி ஒரு வருடம். இந்த சனியினுடைய கெடுபலன்கள் எல்லாம் ஏழு எட்டாம் ஏழு எட்டாம் ஆதிபத்தியினுடைய ஆதிபத்தியங்கள் ஆதிபத்திய அதிபதியான சனியை தன்னுடைய காரகத்துவங்கள் வழியாக நிற்கிற பாவத்தின் வழியாக கொடுத்தார். நிறைய பிரச்சனைகள், மனைவி வகையில் பிரச்சனைகள், கூட்டாளி வகையில் பிரச்சனைகள், வம்பு வழக்கு கண்டம், அப்பா வகையில், தங்கச்சி வகையில், அண்ணன் வகையில், கணை சம்பந்தப்பட்ட எல்லா வகையிலையும் கொடுத்து கொண்டு இருந்த அந்த அனைத்து கெடுதல்களும் விலகி ரெண்டாயிரத்தி இருபத்தி கடைசியில் ஒரு வருடத்துக்கு மு முடிந்த பிறகு நீங்கள் அனைத்தையும் திரும்ப பெறக்கூடிய அமைப்பு கடகராசிக்காரர்களுக்கு அனைத்தும் வாழ்க்கையில் ஒரு வசந்த காலம் பிறக்கக்கூடிய அமைப்பு இந்த சனி பெயர்ச்சியிலேயே வந்து ஒரு வருடத்துக்கு பிறகு உங்களுக்கு அனைத்தும் கிடைத்து மகிழக்கூடிய ஒரு அமைப்பை அமைப்பு உங்களுக்கு உருவாகும். எனவே வந்து ஒரு ஒரு வருஷம் கழித்து கடகராசிக்கார நாலு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மடை திறந்த வெள்ளம் போல் அப்படிங்கிறோம்ல, அந்த மாதிரி ஒரு நல்ல பலன்களை அனுபவிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியிலேயே கிடைக்கும். அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.